வணக்கம். சோசியல் டிவியின் செய்திகளுக்காக இணைந்து கொள்ளும் நான் அமீர் முகமது abdullah.
Social டிவியின் செய்திகள் தொடர்கின்றன.
இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை, எரிசக்தி அமைச்சு உறுதி. இலங்கையில் நிலவி வரும் எரிபொருள் தட்டுப்பாடு தொடர்பாக மக்களிடம் போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக எரிசக்தி அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. உடனடி தட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை என்பதற்கான அறிக்கையினை அமைச்சு வெளியிட்டுள்ளதுடன் மக்களினை அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் போர் நிலைமைகள் ஏற்படுவதனால் இலங்கையில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என பல்வேறு போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் குறிப்பாக சமூக வலைதளங்களில் அதிகரித்து காணப்படுவதாகவும் அமைச்சு அவதானித்துள்ளது. எனினும் எதிர்வரும் 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் கையிருப்பில் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்கூட்டி கொள்வனவு செய்யப்பட்ட எரிபொருட்களை பெற்றுக்கொள்வதற்கான சகலவிதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களை போலியான தகவல்களை நம்பி ஏமாறாமல் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.